தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு நல்லா சார் சட்டம் ஒழுங்கு நல்லா இருந்துச்சுன்னா நீங்க கலைஞர் டிவி அதனாலதான் கேட்டுக்கிட்டே இருக்க அதேதாங்க இதுதான் சொல்றேன் ஆளு அளவுக்கு அவங்கவுங்க பஞ்சாயத்தை பேசணும் டிவிக்கு முன்னாடி அவங்கவுங்க சொல்லணும்னா நான் எங்க தான் வருவோம்

போட்டீங்களா தண்ணி ஒழுங்காக வருதா எல்லாம் இப்போ நானே சேர்த்து விடுறேங்க எதற்கு நீங்கள் போய் போராடி அஞ்சு கோடி பத்து கோடினு சொல்கிற நாங்கள் கொடுத்த பத்தே அம்மாங்க சாட்சி இருக்கா சாட்சி இருக்கான்னு கேட்பாங்க ஆனால் அவங்க நான் அந்த மந்திரிக்கு ஒரு மூணு நாலு பேர் உடனே முன்னாடி அவங்க ரெண்டு மூணு பேர் இருந்துருச்சுக்கிறோம் மூமூர்த்திகள் மாதிரி மூன்று தெய்வங்கள்னு ஒரு படம் மாதிரி இருந்துருச்சுக்கிறோம் சாட்சி இருக்கா சாட்சி சாட்சியை நான் கேட்டுட்டு சிப்பிரம் சாட்சி இல்லை சாட்சி சொன்னா பற்றி பேச மாட்டாங்க இத்துடன் முடிவு பெற்றது சட்டமன்றம் அதிக நேரம் வேறு என்ன பண்ணுறது இதுக்காக தான் சட்ட சட்டமன்றத்தில் போனது சினிமா சொல்லி ரொம்ப புகழ்ந்தா ரொம்ப திட்டினா காதல ரத்தம் வரும்பாய் அந்த தான் ரத்தம் இது எதுக்குடா இங்க போய் உட்காந்துக்கிட்டு என்ன புகழ்ந்துட்டு இருக்க சட்டமன்றம் போறோம் இல்லை போன தடவை எத்தனை தடவை வந்திருப்பாங்க அவங்க மாத்திரம் ஒன்றரை மணி நேரம் மாதிரி கேட்டிருக்கலாம் ஒரு பத்து நிமிஷம் டெல்லி பண்ணுவாங்க அது மாத்திரம் கேட்க மாட்டாங்க ஒரு அஞ்சாறு முதலமைச்சர் பேசினதுக்கு அப்புறம் என்ன பத்து நிமிஷம் பெல் அடிச்சாங்களே இது என்ன கொடுமையா எம்பி தேர்தல் வருதுல்ல பொறுமையா இருக்கு அது வரைக்கும் நீங்க என்ன கேட்கணும் போராடுங்க இப்போ ஒரு ரூபாய்க்கு இட்லி நாங்க அஞ்சு ரூபாய்க்கு தரி சாதம் அஞ்சு ரூபாய்க்கு சம்பார் அது எப்படி கொடுக்குறாங்கன்னு கேட்டால் சோழ குழுக்களை வச்சு கார்பரேஷன் பில்டிங்ல அவங்களும் இடமெல்லாம் ஃப்ரீயா கொடுக்குறாங்க பில்டிங் இருக்குல்ல அதே மாதிரி எல்லா ஹோட்டல்காரன் கொடுத்தா ஏங்க இந்த ரேட்டு கொடுக்க மாட்டேன் கொடுத்தாங்க இதெல்லாம் சும்மா இது எத்தனை நாளைக்கு கொடுக்குறோம்னு பார்ப்போம்